ஓய்.
நீங்கள் நம்மளுக்கு வீட்டுக்கு என்னங்க செய்றீங்க?
வீட்டுக்கா? வீட்டுக்கு என்ன எவ்வளோ வேணும்?
ஆ, அரை கிலோ இருந்தால் போதும்.
அரை கிலோ போதுமா?
போதும்.
கறியை கொத்தி தரி, இஞ்சி கறி மாதிரி சரியா?
ஆ.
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 ம், சரி.
எலும்பு இல்லாமல் போடுங்க அதுக்கு.
இஞ்சி கறிக்கு கேட்டாங்க வீட்டில்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பீஃபில் வந்து இஞ்சி கறி இப்போ எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். நல்லா கொத்தி வச்சுருக்க கறிக்கு நல்லா வெங்காயம் இல்லாமல், தக்காளி யூஸ் பண்ணாமல், வெறும் 10 பல்லு பூண்டு, 4 வரமிளகா, அதுக்கு தேவையான அளவு வாசனைக்கு தேவையான அளவு ரெண்டே ரெண்டு ஏலக்காய், இது ரெண்டையும் எல்லாம் மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சி வச்சுக்கணும். அதிலே கொஞ்சோண்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சதுக்கப்புறம் இது வந்து சாம்பாருக்கு நல்ல ஒரு தொக்காகவும் நல்லா சில்லியாகவும் நல்லா கொத்துக்கறியாகவும் நம்மளுக்கு இருக்கும். இதை பீஃப் நல்லா கொத்தி அரை கொத்தாக கொத்தி வச்சதில் கழுவி எடுத்ததுக்கப்புறம் இந்த மசாலாவை போட்டு நல்லா பெரட்டிக்கணும். பெரட்டினதுக்கப்புறம் ஒரு சாஃப்ட்னஸ்க்காக கொஞ்சமாக தேவையான அளவு தயிர் அதில் ஊற்றிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உங்கள் கலருக்கு ஏற்றாப்புல ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு இஞ்சி, இஞ்சி பேஸ்ட்டாகவும் நீங்கள் போடலாம், இல்லை அந்த மிக்சியில் அரைக்கும் போது துண்டாகவும் நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் அந்த கொஞ்சமாக அரை லெமன் போட்டுக்கோங்க. அந்த அரை லெமன் போட்டு நல்லா பெசரி ஒரு 10 நிமிஷம் ஊறுற அளவுக்கு நல்லா ஊற வச்சுக்கணும். ஊற வச்சதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சு ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றணும். அந்த கறிக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி பட்டை ஏலக்காய் எதுவும் இல்லாமல் வெறும் இந்த கறியை தூக்கி கொட்டிடணும். கொட்டிட்டு கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு 2 கிளறு நல்லா கிளறி விட்டுறணும். நல்லா கிளறுனதுக்கப்புறம் விசில் அடிக்க விடணும். 10 விசில் அடித்ததுக்கப்புறம் ஒரு சட்டியில் நல்லா கொட்டி நல்லா அதை சுண்ட கிளற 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 அந்த எண்ணெயெல்லாம் இஞ்சி அந்த எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கிண்டி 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 விட்டோம்னா நம்ம சில்லியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம கொத்துக்கறி.